நல்லருவா அரவப்பாலாயா வீட்ட கண்ணே வந்து காரு.
நீங்க என்ன
அரவாயனக்கு அபியா அபியமப்பா
நீ முடிஞ்சதா இருக்குதா?
கண்ணரவாயா வீட்ட கண்ணே வந்து காரு. கண்ணரவா அன்னைக்கே காத்தலை போவே மகனே நல்லரவா அரவப்பாலா இன்னைக்கே அரவா என்னை காட்டாயப்பா மகனே அரவப்பாலா எனக்கு அபய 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 அபயம் கண்ணே.
ஏய்,
ஓய்,
இதற்கு முன்னால் இங்கு கேட்ட குரல் போல் தெரிகிறது.
ஆமாங்க ஐயா.
டேய், கண்ணன் கபட நாடகன், கிருஷ்ணன் அவதாரம் கொண்ட மாயவன் அரவா மகனே
ஆ ஓ ஓ ஆமாங்க. ஆ
ஓடோடி வருகிறான்.
புணத்தாங்க இருக்கும்.
இப்பொழுது இந்த அரவானை கொள்வேன் அப்படி என்று அவன் உள்ளுக்குள் எண்ணம்.
ஆமா இருக்கும்.
வந்தவன் கண்ணனா கபட நாடகனா? கிருஷ்ணன் அவதாரம் கொண்ட திருட்டு கண்ணா.
கண்ணனா கண்ணன் இல்ல மாயன் இல்ல மகனே அரவா ஓ பெரிய தந்தனா துரிய மண்ணே கண்ணே வந்தனாடா.
மகனே நல்லறவா, கண்ணே நான் கண்ணன் இல்ல மாயன் இல்ல. நல்லறவா உன் பெரிய தந்தை கண்ணே நான் வந்தனானா மகனே நல்லறவா, மகனே நல்லறவா, கண்ணன் இல்ல மாயன் இல்லையப்பா, உன் எதிரி நான் கிடையாது. அஷ்டாபுரத்த வேந்தன் அரவக்கொடி துரிய மன்னே ஓ பெரிய தந்தை வந்திருக்கிறேன் அப்பா. அன்னைக்கு அபியத்தை வந்து காற்று அந்த மகடவர் தாசூரனை அறுத்து கொன்று என்னை சரமிட்டு விட்டாயே, அதே துரியோதன வந்திருக்கிறேன் கண்ணே நல்லறவா, எனக்கு அபியம் அப்பா, அபியம் நல்லறவா அபியம்
பெரியப்பா வேடம் அப்படி கொண்டு வந்திருக்கிறாய்.
அரவா. நான் துரியோதன வந்திருக்கிறேன்பா. நல்லறவா, உனக்கு பெரிய தந்தையப்பா அஷ்டாபுரத்த வேந்தன் அரவக்கொடி துரிய மன்னன் நந்தி வட்டமும் மாலதரித்த நராதிபரன் சொல்லக்கூடிய மண்டலேஸ்வர ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசன்.
நீ
உன் தந்தைமார்களை தேடி நாட்டை கூட்டிட்டு போய் நாடு கொடுக்கலாம்னு சொல்லி வனம் தீவா திவாரத்தை தேடி வந்தேன்.
அறிந்தேன் உன் வித்தைகளை.
உன் தந்தைமாரை கூட்டிட்டு போய் நாடு கொடுக்கலாம்னு சொல்லி உன் தந்தையரை காரகத்துல தேடி வந்திரப்பா. ஐவரை தேடி வந்து அவதி மோசம் நேர்ந்து விட்டது, பாண்டவரை தேடி வந்து பழி வந்து நேர்ந்து விட்டது. எனக்கு அண்ட நிழல் இல்லை, ஆதரிக்க யாரும் கிடையாது. உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை சாமி, ஒண்டி கொண்டி ஆயிட்டேன். அன்னைக்கு என் அறிவித்து காத்து மகனவர் தாசூரனை கொண்டு என் அறிவித்து காத்து விட்டாயே, சரமிட்டு விட்டாயே, அதை போல இன்னைக்கு என்னை ஆதரிப்பார் மகனே நல்லறவா,
பெரியப்பா அறிந்தேன் உன் வித்தைகளை நான் தெரிந்தேன்.
மகனே கண்ணே கண்ணே நல்லறவா, நான் சொல்வது உண்மையப்பா. நான் அப்பம்பா, எனக்கு பிள்ளை முறையாவது இல்லையா? உங்க அப்பா நானும் சித்த பெரிய பிள்ளை தானே. நல்லறவா நல்லறவா, நான் துரியோதனப்பா அஷ்டாபுரத்தை பண்ண வந்திருக்கிறேன். அரவா அரவா உன் எதிரி நான் கண்ணன் இல்லையப்பா, துரியோதனன் வந்திருக்கிறேன். கண்ணே அரவா, மகனே மகனே, ஐயோ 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 மகனே நல்லறவா, உன் தந்தை மாறி கூட்டிட்டு போய் நாடு கொடுக்கலாம்னு வந்தேன் கண்ணே, எனக்கு ஆபத்து வந்துருச்சுப்பா. அவையன் கண்ணே நல்லறவா, என்ன நம்புவாய் நல்லறவா.
எல்லாம்
கண்ணே ஐயோ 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 மகனே என்னை அடிக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம் மகனே நல்லறவா. என் மகனே நான் அடிப்பட்ட வேகமில்ல மகனே நல்லறவா. அரவா அடிக்க வேண்டாம் எப்பா. ஐயோ ஐயா அடிக்க அடிக்கலாம் மகனே. ஐயோ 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 மகனே நல்லறவா, எனக்கு அங்க புண்ணா ஐயா என் மகனே நல்லறவா. ஒரே அஸ்தினாபுரத்தை சேர்ந்த அரவக்கொடி துரியன் ஐயோ ஐயோ என்ன செய்வேன் ஆண்டவா. மகனே அடிக்க வேண்டாம்.
அடாங்க.
ஐயோ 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 அப்பா, உங்களுக்கு நன்மை செய்ய வந்து என்ன அடிக்கிறியே. உன் தந்தை மார்கள் எல்லாம் சூது பகடையாண்டு சொந்த நாட்டு மறித்தேன், பங்கு வகையால் பாதி நாட்டு பறித்தேன். காணக்கு ஓட்டது உண்மைதான். சண்டை வேண்டாம் நம்மளுக்குள்ள சொல்லி நாடு கொடுக்கலாம்னு சொல்லி மனமாறி துரியோதன உன் அண்ணமாரை தேடி வந்தேன். இந்த கானகத்துல அபியம்னு சொல்லி ஒரு இடத்துல வந்த உடனே என்னை அடிக்கிறாயே மகனே, நல்லறவா மகனே.
ஏய், நீ கண்ணன் இல்லையே.
ஆஹா, துரியோதன நல்லா பார்ப்போம். அன்னைக்கு பாத்தியல்ல மகுடவர்த்தாசூரனே எங்களை காளி கட்டி பலிகுடு காளி கோயில கட்டி வச்சிருக்கும் போது நூத்தி ஒரு சரத்தை அறுத்து இருநூத்தி ரெண்டு கரத்தை முறிச்சு என்ன அபிங்காத்து சரமீட்டு விட்டு அதே துரியோதனம் வந்திருக்கு. நல்லா
உன்னை நான் காத்தது எதற்கென்று தெரிந்தாயா?
மகனே நல்லறவா.
டேய், துரியோதனன் தானே?
ஆமாப்பா.
உன் சிரத்தை காத்து அந்த அசுரனுடைய சிரத்தை நான் கொன்றது எதற்கு?
ஏ ஏ ஏ எப்பா நீ மகன், நான் உனக்கு அப்பா டேன்னு சொல்லக்கூடாது.
டேய், உன் உயிரை காத்து விட்டேன் என்று கர்வம். டேய் டேய்,
மகனே
உன்னை காத்தது,
நல்லறவா, அடிக்காதப்பா.
உன் சிரத்தை காத்தது எதற்கு தெரியுமா?
எதற்கு
மகுடவர்தாசுரனுடைய நூத்தி ஓர் சிரத்தையும் மறுத்தது எதற்கு? உங்க நூத்தி ஓர் மகுடம் தரித்த மன்னர்களையும் காத்தது எதற்கு?
நீ அன்னைக்கு எங்களை காக்காத இருந்திருந்தா மகிடவர்தாசுரன் என்னை காலிக்கு வெட்டி பலி கொடுத்துட்டு சாகாத உயிர் வேகாத உடல் போகாத செல்வத்தை பெற்றிருப்பானப்பா.
ஒழித்திருப்பாய். டேய், அவன் பெற்றிருந்தாலும் பரவாயில்ல, என் தந்தைமார்கள் ஆரண்யமான காடகம் வெகு நாள் பகடையாடி சூதனால் சொக்காட்டமாடி நாடு நகரும் நவீன செங்கோல் ஆனச்சேனை அனைத்தும் பறிக்கும் பொழுது என் தந்தைமார்களை ஆருடைய மனம் ஓட்டினால் பனிரெண்டு ஆண்டு மனம், ஓராண்டு அஞ்ஞாவத வாசம் நாட்டின் மறைமுகமாக இருந்து வந்தால் பங்குள்ள ராஜ்யத்தை பார்க்கிறேன் அப்படி என்று நீ தலையசைத்தவன்.
சரி. மகனே. ஆமா. ஆமா ஆமாப்பா.
டேய், என்ன டேய்?
இப்ப மனம் மாறிட்டேன்.
அன்று மகுடவர்தா சூரனிடத்திலே நீ சிக்கப்பட்டு அவன் காணிக்கு பலி கொடுத்திருந்தான். நூத்தி ஓரு மன்னர்களும் மடிந்திருப்பீர்கள். என் தந்தைமார்கள் ஒவ்வொருவர் வைத்த சபதம் ஒன்றிருக்கிறது.
ஓ, சபதம் நிறைவேறாது,
என் தாயார் அகமத பத்தினி பாஞ்சாலி திரண்மணி துரோபதா
பாரதம் தரப்பட்டுரும்
விரித்த கூந்தலை முடித்திருக்க முடியாது.
அப்படின்னு.
ஆரணியும் சென்ற பாண்டவர்களுக்கு காடாண்ட பாண்டவர்களுக்கு நாட்டுக்கு திரும்பி வந்திருக்க முடியாது, வர முடியாது.
ஆஹா, அதுக்குதான் என்ன காத்தியா கண்ணு?
ஏய், உன்னை காத்தது ஒரு கால்.
இல்லை இல்லை, ஃபோன் வசனம் இல்லை இல்லை,
நல்லறவா.
என் தந்தைமார்களுடைய சபதம் நிறைவேற்ற வேண்டும்.
ஏ
என் தாயார் விரித்த கூந்தலை முடிக்க வேண்டும்.
ஆஹா,
வசனம் அரவான் களபலி
அதற்காகவே உன் உயிரை காத்தி.
சரியப்பா.
இன்று வந்த விஷயம் என்ன?
நாலு
இன்னைக்கு உன் தந்தைமார்களை நாட்டை கூட்டிட்டு போய் நம்ம பங்காளிகளை எதுக்கு சித்தம் பண்ணி போன சண்டை தாண்டி வேண்டாம், நாட்டை கூட்டி போய் நாடு கொடுத்தரலாம் பாதி நாட்டுன்னு சொல்லி தேடி வந்தேன்.
சவுண்டு கேட்குதா?
பாண்டவரை உன் தந்தைமார் தேடி வந்து பலி வந்து நேர்ந்து விட்டது. ஐவரை தேடி வந்து எனக்கு அவதி மோசம் வந்துருச்சு.
அதனால்
அந்த நிலையில் இல்லை, எனக்கு ஆதரிக்க ஒருவரும் கிடையாது.
இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும்.
அன்னைக்கு என்ன காத்தாயே, இன்னைக்கும்
அன்று காத்ததை போல் இன்றைக்கும் காத்து விடுவாய்.
இப்போ தான் அரவான் வந்திருக்கிறாரு.
காப்பாய் நல்லறவா. அதனால தான்ப்பா உன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன் மகனே.
பெரியப்பா, பெரியப்பா, என் உயிரினும்
இப்போ தான் அரவான் வெளியே வேஷம் வந்திருக்காரு.
ஆ,
ரெண்டு முக்கால் மணி நேரம்.
என் தந்தையே,
இப்பதான் என் வலிக்கு வந்துட்டு அப்பான்னு கூப்பிடுற.
என்னதான் இருந்தாலும் உன் ரத்தம் நான்.
அரவா. ஆமா,
சரி சரி சரி, நான்
எப்படி
என் ரத்தமப்பா நம்ம எல்லாம்
அப்புறமேட்டு பண்ணுறேன் விடியகாலை.
உங்களுடைய ரத்தத்தில் சிந்திய பிறந்தவனான்.
ரத்த பாசம்.
அதனால இன்று வந்த காரணம் ஏதென்று உன் அபயத்தை காக்கணும்.
கண்ணே அரவா,
காக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்?
அரவா, எனக்கு வந்த அபயத்தை காக்கிறேன், கூப்பிடுற இடத்துக்கு வருகிறேன், உன் உயிர் போனாலும் என் உயிரை தருகிறேன்னு சொல்லி ஆகாயம் ஒரு சாட்சி, பூமாதேவி இரு சாட்சி, உங்க சந்திரகலோமிஷம் மூன்றாவது சாட்சியாக வைத்து எனக்கு விளக்கை சத்தியம் செய்தியானா எனக்கு வந்த அபயத்தை சொல்லுகிறேன், என் அபயத்தை காப்பாய் நல்லறவா மகனே.
உம் ஆமா ஆகட்டும் பெரியப்பா. ஆகாயம் ஒரு சாட்சி, பூமாதேவி இரு சாட்சி, மதிகுலத்த வேந்தர்களின் சாட்சாக, என் தாய் மேல் ஆணையாக, என் குலத்தின் மேல் சாட்சாக வந்த விஷயத்தை காக்கிறேன்.
ஒரு சாட்சி, இரு சாட்சி, ஆ ஆ ஆ வந்த அபயத்தை வருகிறேன்.
கூப்பிடும் இடத்திற்கு வருகிறேன். இதோ சத்தியம்.
அரவா,
பெரியப்பா,
டேய் அரவா, நீயோ சத்தியம் தவறாத சந்திரகலோமச்சத்தில் பிறந்தவன், கோடு தவறாத குருகுலோமச்சத்தில் பிறந்தவன்.
பெரியப்பா, உண்மைதான். ஆமாங்க.
என்கிட்ட நீ எப்படி இப்ப சத்தியம் செய்திருக்கிறாய்?
கூப்பிடும் இடத்திற்கு வருகிறேன், வருகிறேன், காக்கிறேன்,
நீ கூப்பிட இடத்துக்கு நான் வருகிறேன், வந்து அபயத்தை காக்கிறேன், என் உயிரை கொடுத்தா அது உன் உயிரை காக்கிறேன் சொல்லு.
காக்கிறேன் என்று
ஆகாய ஒரு சாட்சி, பூமி இரு சாட்சி, சந்திரகலம் வச்சு உங்க மூன்றாவது சாட்சியாக வச்சு விளக்கை சத்தியம் செய்திருக்கிறாய்.
உண்மைதான்.
அடியா அரவா, உன்னை எங்க கூப்பிடுறதுக்கு வரேன்னு சத்தியம் கொடுத்துட்டல, இப்ப உன்னை எங்க கூப்பிட போறேன் தெரியுமா?
எங்க
சொல்லுகிறேன். அழக வெளிந்தான வீரமகானிக்கு நீ பலியாக அரவாரி வர வேண்டும். ஏ அரவா, அட ஒன்ன நானே காணிக்கிறேன் பலி செலுத்தி. ஏ அரவா, தந்தை மாறே அரவா நான் ஜெயிக்க வேண்டும். சத்தியம் அரவா, சத்தியம் சத்தியம் செஞ்சிருக்கிறாய். சத்தியம் தவறா சந்திரன் வம்சம், கோடு தவறாத குருகுல வம்சம். கூப்பிடுற இடத்துக்கு வரேன்னு சத்தியம் கொடுத்துட்டேன்.
ஆமா ஆமா
சத்தியம் தவிர்த்துன்னு வச்சுக்க, என்னை ஏதாச்சும் செய்தையானா உங்க சந்திரகுல வம்சம் அழிஞ்சிரும்.
ஆமாங்க.
வெடிந்தால் அமாவாசை சித்தியோகம் புண்ணியினால் கதிரவன் உதயமாக வீரமா காளிக்கு நீ பலியா வரணும்.
ஆமா ஆமாங்க.
உன்னை வெட்டி கதிரவன் உதயமாக வீரமா காளிக்கு வெட்டி பலி செலுத்திட்டு உன்னுடைய உதரத்திற்கு காயத்திலே தடவி நாங்கள் போர் தொடுத்தால் பதினெட்டு நாள் சண்டை உன் தண்டமாராகிய பாண்டவருக்கு கௌரவனாகிய எங்களுக்கு போர் நடக்குதுடா. நாளையிலும் தொடக்கம் முத பலியாக உன்னை செலுத்திவிட்டு போர் தொடுத்தோம் தந்தைமார்களை பதினெட்டு முடியை நான் ஜெயித்து இந்த நிலையத்தில் இருக்கக்கூடிய அஷ்டாபுரம் இல்ல ஐம்பத்தாறு நாட்டுக்கும் பேரரசனாக இந்த துரை துரியோதனன் போகிறேன். சத்தியம் சத்தியம் பண்ணிருக்கிற.
சாஸ்திரம் அறிந்தேன். உன் தந்தைமார் பாண்டவர்களுக்கும் இந்த கௌரவர் ஊரவருக்கு நூற்றவருக்கும் நாளை பத்தெட்டு பதினெட்டு நாள் யுத்தம்.
ஆமா, நாளை இருந்து தொடக்கம்.
அஸ்தம திதி ருத்ரவாரம் அஷ்டம திதி வெள்ளிக்கிழமை அமாவாசை என்று
ஆமா,
குருஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய ரணகல பூமியிலே காளி கோயிலுக்கு முன்பதாக ஏமித்து எதிராமன் உடையவன், தாய்ப்பால் அருந்தாதவன், தாய்முகத்தை காணாதவன், தந்தை சொல் செவி எனும் காதுகளில் கேட்காதவன், அப்படிப்பட்டவனை கொண்டு வந்து காளிக்கு பலி கொடுத்தால்
ஆமா, ஆமா, ஆமா என் கண ஜெயிக்கும்னு சொல்லி உன் சித்தப்பா சாஸ்திரத்தில் உள்ளபடி சொல்லி இருக்கிறான் சகாதேவன். சாஸ்திரத்தை அறிந்த நீதான் அப்பேற்பட்டவன், உன்னை வச்சு நான் பலி கொடுக்க போறேன், நீ வர்றேன்னு கூப்பிடுறதுக்கு வரேன்னு சத்தியம் வேற செய்திருக்க.
சாஸ்திரம் அறிந்ததும் எனக்கு தெரியும். நீ எங்கே சென்றால் இரவுக்கு இரவாக என்பதை நான் அறிந்தேன். நீ எங்க வருவாய் என்பதையும் அறிந்தேன். வந்திருக்கிறாய் என்பது தெரிந்தேன். நீ மூட்டுகின்ற உறவும் உன்னுடைய உதட்டிலே வைத்திருக்கக்கூடிய சிரிப்பும் உள்ளுக்குள் வைத்திருக்கின்ற பகையும் அறிந்தேன்.
நீ பலியாடா ஆயிட்டடா.
ஆமாங்க, தப்பிக்க முடியாது.
உன்னை நான் பலி செலுத்த போறேன்.
என்னை வெட்டுவதை உன் மகன் நக்கரகுமார் இருக்கிறான், ஏதத்து எதிரோமன் கொண்டவன். அப்படி உன் தமையனாகிய துர்ச்சோதனன் இருக்கிறான், விகர்ணன் இருக்கிறான். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் வீரன் மாவீரர் மகோவீரராமனாகிய வீரர்களை எல்லாம் விட்டுவிட்டு இந்த ஆலயம் தேடி வந்திருக்கிறாயே, நீ ஒரு முட்டாள்.
ஓ சித்தப்பன் சொல்லிருக்கிறான் சாஸ்திரத்துல, எனக்கு எதிரி பிள்ளையா இருக்கணுமா, அவனுக்கு உனக்குத்தான் அந்த எதிர்நோமம். எல்லாத்துக்கும் அந்த முடிவார் கீழே இருக்குது போது உனக்கு மட்டும் இருக்குது இல்லையா எதிர்நோமம்.
என் உடலிலே ஓடுகின்ற ரத்தம் குருதி மிருக சீரிசம்.
ஆமா, நீ எதிரி பிள்ளையா இருக்கணும், நாட்டுல நாம காட்டுல வந்தவனா இருக்கணும், மேனி மேல் விண்ணம் இல்லாதவனா இருக்க வேண்டும்.
டேய்,
அப்பேற்பட்ட தாய்ப்பால் அருந்து அதை புளிப்ப.
புறப்படலாமா?
ஏ வா அரவா.
புறப்படலாமா?
இன்னொரு முக்கியமான விஷயம், உடனே சட்டை கொடுத்துட்டு வாடா காளி கோயிலுக்கு நான் வரேன்னு சொல்றேன்.
என்னங்க?
இவன் தான் சந்திரகுலத்துல பிறந்தவன்.
ஏய்,
அப்படி இருந்தாலும் நல்லறவா ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா?
எப்படி?
இப்ப பாதி நேரம் அப்பா, நாளை வெடிய கதிரவன் உதயமாகத்தான் காளிக்கு வெட்டி உன்னை பலி செலுத்த போறேன். இப்ப சத்தியம் தவறா சந்திரகுலத்தில் பிறந்தவன் உடனே காளி கோயிலுக்கு வரேன்னு நடக்கிற உன்னை கொண்டு நான் இந்த பாதி நேரத்துல கொண்டு போய் அஷ்டாபுரத்துல வைத்தால் என் அஷ்டாபுரம் தாங்காத அதங்கோலம் செய்து விடுவாய். என் அஷ்டாபுரத்துக்கு நீ வரக்கூடாது, நேரா காளி கோயிலுக்கு வந்துடுற. நான் உடனே காளிக்கு பொங்கல் வச்சுக்கிட்டு பூஜைக்கு தேவையான அனைத்து பொருளும் ரெடி பண்ணிட்டு இருப்பேன். வெடிய வெடிய காளி கோயிலுக்கு வந்துடுற. வட காளிக்கு ரண காளி கோயிலுக்கு வந்துரு, வட காளி கோயிலுக்கு வந்துரு. அங்க வெட்டி உன்னை பலி கொடுத்துட்டு நான் போர் தொடுத்து.
வடபத்திரகாளி கோயிலுக்கு வந்து விடு என்கிறாய்.
ஆமா,
பெரியப்பா,
என்ன அப்பான்னு கூப்பிடுறேன், பரவாயில்ல பாசம்.
அதாவது ஆமா, மூன்று ஜாம வேலை முடிந்து விட்டது, ஒரு ஜாம வேலை இருக்கிறது.
ஆமா,
இந்த ஒரு ஜாம வேலையும்
உன்னை கொண்டு போய் அஷ்டாபுரத்துல வச்சா அஷ்டாபுரத்தையும் அது போல செஞ்சிருப்பா, என் ஜனையெல்லாம் கொண்டுருவேன்.
பெரியப்பா, அதனால் காலையில் கதிரவன் உதயம் நேரத்திலே காளி கோயிலுக்கு வந்து விடு என்கிறாய்.
ஏ ஏ ஆமா, ஏ ஏ
ஆகட்டும், வருவதாக இருந்தாலும் உன்னுடைய சிரத்தை எறுப்பதற்கு எனது இடத்தில் வாளில்லை என்கிறாய். ஆமா.
ஓ, நான் இப்படி சத்தியம் கொடுத்த நான் ஒரு நிபந்தனையை சொன்னேன், ஆனா நீ ஒரு நிபந்தனையை சொல்லுகிறாய். என்ன சொல்லுகிறாய் சொல்லு.
அதனால் இந்த ஏழத்தை எதிர் ரோமன் உடையவன் ஏழரை கோடி ரோமக்கால்.
ஏ ஆஹா, சரி, ஏ
என் உடலிலே ஏழரை கோடி எதிர் ரோமக்கால் இருக்கின்றது.
சரி,
இந்த பதுங்குமா பாறையில நான் இந்த ஒரு தாம வேளையில் நித்திரை அடைந்து கதிரவன் உதயம் நேரத்தில் நான் கண்பிடித்து பார்க்கின்ற பொழுது என் பின்னமில்லாத வேளையில் ஏதாவது பின்னம் ஏற்பட்டு இருக்கக்கூடாது.
ஏ ஏ ஆ ஆஹா, ஏ
ஆமா, காயமில்லாத வேளையில் காயம் ஏற்பட்டு இருந்தால் என் ஏழரை கோடி ரோமக்காலில் ஒன்றாவது கீழே சிந்தி விட்டால், முடி ஒன்றாவது கொட்டிவிட்டால் உன்னுடைய கடவுளுக்கு நான் வரமாட்டேன்.
ஏ ஓஹோ, ஏ ஆஹா, ஏ ஏ
அப்படி ஏதொன்றும் இல்லை என்றால் கண்டிப்பாக காளி கோயிலுக்கு நான் காலை விடிந்தால் வந்து விடுகிறேன் சென்று வா.
அடியே அரவா, நீ சத்தியத்தோர் இடத்துல பெற்ற உடனே நீர் ஒரு நிபந்தனையை சொல்லுகிறாய், இந்த பாதி நேரத்துல வேண்டாம் வெடிய வாடான்னு சொல்ற. ஆனா நீ மூணு நிபந்தனையை சொல்லுகிறாய்.
உண்மைதான்,
உன்னுடைய ஏழரை கோடி நோமத்துல ஒரு நோமம் கூட சிந்தக்கூடாது, விண்ணை விண்ணை ஏற்படாத மேலில் ஒரு விண்ணை ஏற்படக்கூடாது.
சிந்தக்கூடாது. ஏற்படாமல் இருந்தால் வருகிறேன்.
ஆஹா, ஒரு மனிதனுக்கு உயிராகப்பட்டது போகும்
தூங்கும் போது மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு,
போகும் போதும் போகலாம், திரும்பும் போகும் போகலாம்.
போகலாம்
தூங்கும் போது போகும் மூச்சு சுழி மாறி போனாலும் போச்சு.
போச்சு.
என் உயிர் வெளியில வரை இருந்தால் காளி கோயிலுக்கு வந்துருவேன்.
இல்லைன்னா அரவான் செத்து நினைத்துக்கொண்டு சொல்லுகிறாய்.
உண்மைதான்.
அடியே அரவா, இன்னும் ரெண்டு மணி நேரம் தாண்டா இருக்குது.
இங்கே சத்தான ஒண்ணுதான்.
நீ எங்கடா சாக போற? யாருக்கு ஒரு நாமத்துல ஒரு நாம கூட சிந்தாது. வேடி விண்ண இல்லாத மேல விண்ண ஏற்படாது, உன் உயிர் போகாது. நேரா நீ காளி கோயில் காளி கோயிலுக்கு வந்துரு.
ஓய்,
உன்னை வாட்டி நான் பலி செலுத்திட்டு ஆ ஆ
என்னமோ கேக்குறாங்க. ஏப்பா அவன் என்ன ரோட்ல தெரியுறான் லாரி அடிச்சு சாவறதுக்கு?
அதானே
காடகத்துல தான் தெரியுறான். அவன் எதுக்கு சாவறான்?
சாக மாட்டா, நீ சரியா இருப்பாய். வெளி வெளி காளி கோயிலுக்கு வந்துரு, நான் சென்று வருகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்னடா விஷயம்?
ஆமா, உன் கையில் இருக்குது பாத்தியா, இந்த கத்தியை நீ மறந்து வச்சுட்டு வந்துடாத.
ஏன் காரணம்?
அஷ்டாபுரத்துல இது மாதிரி ஒரு கத்தியை நான் இதுவரை பார்த்தது கிடையாது.
இது
இந்த கத்தியை நீ பத்திரமா எடுத்துட்டு வா. இதே கத்தியால தான் உன்னை வெட்டி காளிக்கு நான் பலி கொடுக்க போறேன்.
உன் சிரமதை ஏற்பதற்கு எனதிடத்தில் வாள் இல்லை என்கிறாய்.
ஆமா,
உன் கரங்களிலே இருக்கக்கூடிய இந்த கண்மறை வாள் இதைவே கொண்டு வா.
இதை மறந்து விட்டு வந்துட்டு போறேன், எடுத்துட்டு வந்து. ஆமா,
போ போ.
வந்து விடுவாய், சென்று வருகிறேன்.
டேய்,
ஓய்,
இன்று பாதி சாமி வேலை, மூன்று சாமி வேலை முடிந்து விட்டது.
ஆமாங்க, ஆ
இன்னும் ஒரு ஜாம வேலை இருக்கிறது.
இருக்குது.
சற்று நித்திரை அடைந்து கண் விழித்து பார்ப்போம் கதிரவன் உதயம் நேரத்தில்.
ஆ அப்படி ஆகட்டுங்க.
டேய் போடா பதுமா பாறையிலே சிங்கத்தின் மேல் சவாரி செய்து சற்று நித்திரை அடைவோம்.
சரிங்க, அப்படி ஆகட்டும்.
புறப்படு போகலாம்.